அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, அவங்க இந்த 7 நாட்களில் முக்கியமாக என்ன விஷயங்கள்லாம் செய்யணும், என்ன விஷயங்கள் முக்கியமாக செய்யக்கூடாது, மேலும் இந்த 7 நாட்களில் அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள்லாம் பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் இவங்க பலன் பெறுவார்களா இல்லை கெட்ட விஷயங்கள் ஏதாவது நடக்குமா என்பதை பற்றி தாங்க நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்ப நாளாக உங்களோட மனசில் உறுத்திட்டு இருக்கிற சில பிரச்சனைகளுக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் உடனடியான தீர்வு கிடைக்க போகுது. அது எப்படின்னு கேட்குறீங்களா? நிறைய பிரபலங்களுக்கும் நிறைய அரசியல் தலைவர்களுக்கும் இன்றைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத சில ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் அடுத்து என்ன பண்ணும் அப்படிங்கிறதையே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் தான் இவர். இவர் ஒரு விஐபி ஜோதிடர். இவரோட நம்பரே நம்ம வந்து ரொம்பவே கேட்டு தான் வாங்கியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இவரை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவர் ஃப்ரீயாக இருந்தார் அப்படின்னா உங்களோட லக் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மீன ராசியில இருக்காரு. 14ஆம் தேதி அன்று மேஷ ராசிக்கு சென்றிருக்காரு. மேலும் செவ்வாய் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. புதன் மேச ராசியில் இருக்கிறாரு. 9ஆம் தேதி அன்று வக்ரகத்தை அடைந்து மீனத்திற்கு திரும்பியிருக்காரு. மேலும் மேஷத்துல குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் மீன ராசியில அமர்ந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னிகள் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்குது. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாகவும் இந்த ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வையால் இந்த சிம்ம ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, முக்கியமாக அவங்க என்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அரசனை போல் கோலாச்சும் ஆற்றலை மிக்க சூரிய பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் சிம்ம ராசி. மேலும் உங்கள் ராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் 9வது வீட்டில் இந்த 7 நாட்களில் அமர்றாரு. இதனால் நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த நோய்கள் அனைத்துமே அகலும். பொருளாதார தட்டுப்பாடு குறைந்து பணவரவு சற்று அதிக அளவில் காணப்படும். இதனால் சற்று நீங்கள் மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க. கடுமையான அலைச்சலுக்கு பிறகே காரியங்கள் கைகூடி வரும். சந்திரனின் சஞ்சரங்கள் கூட உங்களுக்கு சாதகமான பலன்களையே கொடுக்கும். விவசாய தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிக ஈடுபாடு காட்டுவீர்கள். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான திருப்பங்கள் கண்டிப்பாக இந்த 7 நாட்களில் உண்டாகும். செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் 7ஆம் இடத்தில் அமர்வதால் உங்களுடைய மகளுக்காக வீடு மனை வாங்கி பரிசளிப்பீங்க. தங்க நகைகள் வாங்க அதிக ஆர்வம் காட்டுவீங்க. மேலும் புதன் பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 8வது வீட்டில் அமர்வதால் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுமோ என்ற அச்சம் உங்களை வாட்டி வதைக்கும். மேலும் உங்களுடைய மேலதிகாரிகளின் தொந்தரவும் சற்று அதிக அளவில் இருக்கக்கூடும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவியால் பணத்தட்டுப்பாடு குறைய வாய்ப்பு இருக்கு. அதே போல குரு பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 9ஆம் இடத்தில் அமர்வதால மற்றவர்களின் ஆலோசனையை காது கொடுத்து கேட்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க நினைக்காதீங்க. மேலும் சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் 8ஆம் இடத்தில் அமர்வதால உங்கள் செல்வாக்கை அதிகரிக்க சமுதாய சேவைகள் செய்வீங்க. பங்கு சந்தை வியாபாரத்தில் இருப்பவங்க முத்திரை பதிப்பார்கள். மேலும் சனி பகவான் இந்த 7 நாட்கள்ல உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்வதால முடியுமா என்று நினைத்த காரியம் கூட முனைப்போடு செயல்பட்டு முடித்து காட்டுவீங்க. மேலும் 9ஆம் இடத்துல ராகுவால பண செலவுகள் சற்று அதிக அளவில் காணப்படும். மேலும் 3ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சரிப்பதால சில நல்ல காரியங்கள் நல்லபடியாக எந்த ஒரு தடையுமே இல்லாம இந்த 7 நாட்கள்ல இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, முக்கியமாக அவங்க என்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தான் முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்தா அந்த விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் சிம்ம ராசியில் வந்து மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம்னு சொல்லிட்டு நட்சத்திரங்கள் இருக்குது.
கிரக நிலையை பொறுத்தவரையில தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது, களத்திரஸ்தானத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி, அஸ்தமஸ்தானத்துல சூரியன், புதன், ராகு, பாக்கியஸ்தானத்துல குரு என கிரகங்கள் வலம் வந்துட்டு இருக்கு. மேலும் கிரக மாற்றங்களின்படி 13ஆம் தேதியன்று பாக்கியஸ்தானத்திற்கு சூரிய பகவான் மாறியிருக்காரு. மேலும் இதனால உங்களுக்கு இந்த 7 நாட்கள்ல வீண் செலவுகள் ஏற்பட்டாலுமே அதை சமாளிக்கும் விதத்துல வரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால நீங்க பயப்படவே தேவையில்லை. பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் அதிருப்தியை உண்டாக்கலாம். கனவுகளால் தொல்லைகள் பல உண்டாகவும் வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சரியான நேரத்தில் தூங்க முடியாத சூழ்நிலை உருவாகும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் பண தேவைகள் ஏற்படும். கடன் விவகாரங்களில் கவனமாக செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த 7 நாட்களில் ஓய்வு இல்லாமல் பணியாற்ற வேண்டிய நிலைகள் வரும். இயந்திரம், நெருப்பு, ஆயுதங்களை பயன்படுத்துவோர் மிக மிக கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகளும் உண்டாக வாய்ப்பு இருக்கு. வீடு, வாகனம் தொடர்பான செலவுகள் உண்டாகும். பிள்ளைகளுக்காக கூடுதல் செலவு செய்ய வேண்டிய நிலைகள் வரும். உறவினர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு மற்றவர்களின் வேலைக்காக அலைய நேரிடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப தேவை. மாணவர்களுக்கு கல்வியை தவிர மற்றவைகளில் கவனம் சிதறவிட வாய்ப்பு இருப்பதால் கவனமாக நீங்கள் பாடங்களில் கவனத்தை செலுத்துவது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. மேலும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்களில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. கொடுக்கல் வாங்குதலில் கவனம் செலுத்துவதும் நல்லது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான செலவுகள் கூடும். கவனத்தோடு பாடங்களை படிப்பது அவசியமான ஒரு விஷயமா இந்த 7 நாட்கள்ல அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிரில் இருப்பவர்களை எடை போடும் சாமர்த்தியம் உண்டாகும். பெண்கள் பெரியோர்களின் ஆசையை பெற்றால் எந்த காரியத்திலும் வெற்றி பெறலாம். உடல் நலத்தில் அக்கறை காட்டுவது அவசியம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்கள்ல முன்கோபம் வந்தாலுமே அதனால் பாதிப்பு இருக்காது. பணவரத்து அதிகரிக்கும், மன தைரியம் கூடும். எப்படிப்பட்ட சூழ்நிலையும் சமாளித்து விடலாம் என்ற தைரியம் பிறக்கும். ஆனாலுமே மற்றவர்களின் சூழ்ச்சிக்கு ஆளாகாமல் கவனமாக இருப்பது அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். மாணவர்கள் எதிலும் சுறுசுறுப்போடு இருப்பது அவசியம். பாடங்கள் படிப்பதில் கவனம் செலுத்துவது அதை விட ரொம்ப அது அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்களில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டாகும். மேலும் எடுத்து வைக்கும் முயற்சிகள் அனைத்திலுமே சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுங்க. பழைய பாக்கிகள் அனைத்தும் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு, வருமான உயர்வு ஆகிய இரண்டுமே நிச்சயமாக கிடைக்கும். மேலும் சக ஊழியர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. தெய்வ பணிகளில் ஈடுபாடு, மன தெளிவு, நிம்மதியும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நீங்கள் இந்த 7 நாட்களில் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அருணாச்சலேஸ்வரரை வணங்கி வர துன்பங்கள் விலகும், மன நிம்மதி கிடைக்கும், குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். ஸோ நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் சிம்மராசிக்காரங்க அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, மேலும் அவங்க என்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், அதே போல் முக்கியமாக என்ன விஷயங்களை செய்யக்கூடாது என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக பார்த்து தெரிஞ்சிருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.